நாற்பது தொகுதிகள், நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சாம்பிள்கள். JananamTV நடத்திய மெகா கருத்து கணிப்பு.
இந்த எபிசோடில் நாம் காண இருக்கும் தொகுதி திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நான்குநேரி, ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை தனக்குள் கொண்டுள்ள மக்களவை தொகுதி திருநெல்வேலி தொகுதி. அதிமுகவும் திமுகவும் நேரடியாக மோதும் தொகுதி இது. அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியனின் மகன் மனோஜ் பாண்டியன் இங்கு போட்டியிடுகிறார். ஓ பி எஸ் ஆதரவாளரான மனோஜ் பாண்டியனுக்கு மொத்த அதிமுக நிர்வாகிகளும் முழு மனதோடு வேலை பார்ப்பார்களா என்ற ஒரு சந்தேகம் அரசியல் களத்தில் கிளப்பப்படுகிறது. அதேபோல் திமுகவிலும் வேட்பாளர் ஞான திரவியத்திற்கு பெரிய அளவில் தொண்டர்கள் ஆதரவு இல்லை. எனினும் கட்சிக்காக பணிகள் நடந்து வருகின்றன. அமமுகவிற்கு இந்த தொகுதியில் சுமார் ஆறு சதவீதம் அளவிற்கே ஆதரவு காணப்படுகிறது. ஞான அருள்மணி என்பவர் இங்கு பரிசு பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். டெபாசிட் பெறுவாரா என்பது ஐயமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் இந்த தொகுதியின் வெற்றி வரலாறை புரட்டி பார்த்தால் ஏழு முறை அதிமுக வென்றுள்ளது. இரண்டே இரண்டு முறைதான் திமுக வென்றுள்ளது. ஆனால் இந்த முறை அந்த எண்ணிக்கையே மேலும் ஒன்று உயர்த்தி கொள்ளும் வகையில் திமுக அலை தொகுதியில் வீசுகிறது. திருநெல்வேலியில் திமுக கோஷ்டி பூசல் கண்ணை கட்டுகிற அளவிற்கு இருந்தாலும் பொதுமக்கள் உதயசூரியனுக்கே ஆதரவாக இருக்கிறார்கள். ஆலங்குளம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நான்குநேரி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக எம்எல்ஏக்கள் இருப்பது திமுகவின் தொகுதி பலத்திற்கு சான்று. கிராமப்புறங்களில் இரட்டை இலைக்கு கணிசமான ஆதரவு காணப்பட்ட போதிலும் தொகுதியை ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் திமுகவின் கையே ஓங்கியுள்ளது.